கல்கியின் பொன்னியின் செல்வன் நான்காம் அத்தியாயம் கடம்பூர் மாளிகை. இத்தனை நேரம் இளைப்பாறி இருந்த வல்லவரையனுடைய குதிரை இப்போது நல்ல சுறுசுறுப்பை பெற்றிருந்தது. ஒரு நாழிகை நேரத்தில் கடம்பூர் சம்புவரையர் மாளிகை வாசலை அடைந்து விட்டது. அந்த காலத்து சோழ நாட்டு பெருங்குடி தலைவர்களில் செங்கண்ணர் சம்புவரையரும் ஒருவர். அவரது மாளிகையின் வாசல் ஒரு பெரிய நகரத்தின் கோட்டை வாசலை போல இருந்தது. வாசலுக்கு இருபுறத்திலும் எழுந்த நெடுஞ்சுவர்கள் கோட்டை சுவர்களைப் போலவே வளைந்து சென்றன. கோட்டை வாசலில் யானைகளும் குதிரைகளும் ரிஷபங்களும் அந்த மிருகங்களையெல்லாம் பிடித்து கட்டுவோரும் தீனி வைப்போரும் தண்ணீர் காட்டுவோரும் ஆங்காங்கு தீவர்த்தி தூக்கி பிடித்து வெளிச்சம் போடுவோரும் தீவர்த்திகளுக்கு எண்ணெய் விடுவோருமாக ஒரே கோலாகலமாக இருந்தது. இதையெல்லாம் பார்த்த வல்லவரையனின் உள்ளத்தில் சிறிது தயக்கமும் துணுக்கமும் ஏற்பட்டன. ஏதோ இங்கே பெரிய விசேஷம் ஒன்று நடைபெறுகிறது, இந்த சமயத்தில் நாம் வந்து சேர்ந்தோமே என்று தன்னைத்தானே நொந்து கொண்டான். நடக்கும் விசேஷம் என்னவென்பதை பார்த்து தெரிந்து கொள்ளும் ஆவலும் ஒரு பக்கம் பொங்கிக் கொண்டுதான் இருந்தது. கோட்டை வாசற்கதவு திறந்துதான் இருந்தது. ஆனால் திறந்திருந்த வாசலில் வேல் பிடித்த வீரர்கள் சிலர் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்தால் யம கிங்கிரர்களைப் போலவே இருந்தது. தயங்கி நின்றால் தன்னை அவர்கள் தடுத்து நிறுத்தி விடுவார்கள் என்றும் தைரியமாக குதிரையை விட்டு கொண்டு உள்ளே போவதுதான் உசிதம் என்றும் அந்த வீர வாலிபன் எண்ணினான். அந்த எண்ணத்தை உடனே காரியத்திலும் நிறைவேற்றினான். ஆனால் என்ன ஏமாற்றம்! குதிரை கோட்டை வாசலை அணுகியதும் வேல்பிடித்த வீரர்கள் இருவரும் தங்கள் வேல்களை குறுக்கே நிறுத்தி வழிமறித்தார்கள். இன்னும் நான்கு பேர் வந்து குதிரையின் தலைக்கயிற்றை பிடித்து கொண்டார்கள். அவர்களில் ஒருவன் வந்தியத்தேவனை உற்று பார்த்தான். இன்னொருவன் தீவர்த்தி கொண்டு வந்து உயர தூக்கி முகத்திற்கு நேரே பிடித்தான். வல்லவரையனின் முகத்தில் கோபம் கொதிக்க, இதுதான் உங்கள் ஊர் வழக்கமா? வந்த விருந்தாளிகளை வாசலிலேயே தடுத்து நிறுத்துவது என்றான். நீ யார் தம்பி இவ்வளவு துடுக்காக பேசுகிறாய்? எந்த ஊர் என்றான் மற்றொரு வாசற்காவலன். என் ஊரும் பேருமா கேட்கிறாய்? வானப்பாடி நாட்டு திருவல்லம் எனது ஊர். எனது குலத்து முன்னோர்களின் பெயர்களை ஒரு காலத்தில் உங்கள் நாட்டு வீரர்கள் தங்கள் மார்பில் எழுதி கொண்டு பெருமையடைந்தார்கள். என் பெயர் வல்லவரையன் வந்தியத்தேவன், தெரிந்ததா என்றான். இவ்வளவையும் சொல்வதற்கு ஒரு கட்டியக்காரனையும் கூட அழைத்து வருவதுதானே என்றான் காவலர்களில் ஒருவன். இதை கேட்ட மற்றவர்கள் சிரித்தார்கள். நீ யாராயிருந்தாலும் இனி உள்ளே போக முடியாது. இன்றைக்கு வரவேண்டிய விருந்தாளிகள் எல்லாம் வந்தாகிவிட்டது. இனிமேல் யாரையும் உள்ளே விட வேண்டாம் என்பது எனது எஜமானன் கட்டளை என்றான் காவலர் தலைவன். ஏதோ வாக்குவாதம் நடக்கிறதை பார்த்து கோட்டைக்குள்ளே சற்று தூரத்தில் நின்ற சில வீரர்கள் அருகில் வந்தார்கள். அவர்களில் ஒருவன், அடே, நாம் அங்கே திருவிழா கூட்டத்தில் விரட்டியடித்தோமே, அந்த குருதை போல் இருக்கிறதடா என்றான். இன்னொருவன், கழுதை என்று சொல்லடா என்றான். கழுதை மேல் உட்கார்ந்திருக்கிறவன் என்ன விரைப்பாக உட்கார்ந்திருக்கிறான் பாரடா என்றான் மற்றொருவன். வல்லவரையனின் காதில் இந்த சொற்கள் விழுந்தன. உடனே என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்து கொண்டான். குதிரையை விடுங்கள், நான் திரும்பி போகிறேன் என்றான். தடுத்த வீரர்கள் குதிரையின் முகக்கயிற்றை விட்டார்கள்.
குதிரையின் அடிவயிற்றில் வந்தியத்தேவன் தனது இரு கால்களினாலும் ஒரு அழுத்து அழுத்தினான். அதே நேரத்தில் உடைவாளை உறையில் இருந்து உருவி எடுத்தான். மின்னல் ஒளியோடு கண்ணை பறித்த அந்த வாள் சுழன்ற வேகத்திலே அவனது கையில் திருமாலின் சக்கராயுதத்தை வைத்துக் கொண்டு சுழற்றுவது போல தோன்றியது. குதிரை முன்னோக்கி கோட்டைக்குள்ளே பாய்ந்து சென்றது. வழியிலிருந்த வீரர்கள் திடீர் திடீரென்று கீழே விழுந்தார்கள். வேல்கள் சடசடவென்று அடித்து கொண்டு விழுந்தன. வம்பு பேசிய பழுவூர் வீரர்களின் பேரில் குதிரை பாய்ந்தது. இந்த மின்னல் தாக்குதலை சிறிதும் எதிர்பாராத வீரர்கள் நாற்புறமும் சிதறி ஓடினார்கள். இதற்குள் வேறு பல காரியங்களும் நிகழ்ந்துவிட்டன. கோட்டை கதவுகள் தடால் தடால் என்று சாத்தப்பட்டன. பிடி பிடி என்ற கூக்குரல்கள் எழுந்தன. வேல்களும் வாள்களும் உராய்ந்து கிளாங் கிளாங் என்று சத்தம் எழுப்பின. திடீரென்று அபாயத்தை அறிவிக்கும் முரசு டம் டம் என முழங்கிற்று. வந்தியத்தேவன் குதிரையை சுற்றிலும் வீரர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். இருபது முப்பது ஐம்பது பேருக்கு மேல் இருக்கும். குதிரையின் மேலிருந்த வந்தியத்தேவன் பாய்ந்து தரையில் குதித்தான். கையில் இருந்த வாளை சுழற்றி கொண்டே, கந்தமாறா, அடே கந்தமாறா, உனது ஆட்கள் என்னை கொல்கிறார்கள் என்று கத்தினான். இதை கேட்டதும் அவனை சூழ்ந்திருந்த வீரர்கள் திடுக்கிட்டு சிறிது தயங்கி விலகி நின்றார்கள். அச்சமயம் மாளிகையின் மேல்மாட முகப்பில் இருந்து, அங்கே என்ன கூச்சல், நிறுத்துங்கள் என்று ஒரு இடிமுழக்க குரல் கேட்டது. அந்த குரல் கேட்ட இடத்தில் ஏழு எட்டு பேர் நின்று கீழே நடப்பதை பார்த்து கொண்டிருந்தார்கள். எஜமான், யாரோ ஒரு ஆள் காவலை மீறி புகுந்து விட்டான். சின்ன எஜமான் பெயரை சொல்லி கூவுகிறான் என்று கீழே இருந்து ஒருவன் சொன்னான். கந்தமாறா, நீ போய் கலவரம் என்னவென்று பார். இவ்விதம் மேல் மாடத்தில் இருந்து அதே இடிமுழக்க குரல் சொல்லிற்று. அந்த குரலுக்கு உடையவர்தான் செங்கண்ணர் சம்புவரையர் போலும் என வந்தியத்தேவன் எண்ணிக்கொண்டான். அவனும் அவனை சுற்றி நின்ற வீரர்களும் சிறிது நேரம் அப்படியே நின்று கொண்டிருந்தார்கள். இங்கே என்ன ஆர்ப்பாட்டம் என்ற ஒரு இளங்குரல் கேட்டது. அந்த குரல் கேட்ட இடத்தில் நின்றவர்கள் விலகி கொண்டு வழி ஏற்படுத்தினார்கள். வாலிபன் ஒருவன் அந்த வழியாக விரைந்து வந்தான். கையில் பிடித்த கத்தியை லேசாக சுழற்றி கொண்டு சூரசம்ஹாரம் செய்த சுப்பிரமணியனைப் போல் நின்ற வந்தியத்தேவனை ஒரு கணம் வியப்போடு நோக்கினான். எனது அருமை நண்பா, உண்மையாகவே நீதானா என்று உணர்ச்சி ததும்ப கூவிக்கொண்டே ஓடிச் சென்று வல்லவரையனை அந்த இளைஞன் கட்டி தழுவிக்கொண்டான். அடே கந்தமாறா, நீ படித்து படித்து பல தடவை சொன்னாய் என்று உனது வீட்டு பக்கம் வந்தேன். வந்த இடத்தில் எனக்கு இத்தகைய நல்ல வரவேற்பு கிடைத்தது என்று வந்தியத்தேவன் தன்னை சுற்றி நின்றவர்களை சுட்டி காட்டினான். அவர்களை பார்த்து, அடே முட்டாள்களே, போங்களடா, உங்கள் அறிவு உலக்கை கொழுந்துதான் என்றான் கந்தமாறன். கந்தமாறன் வந்தியத்தேவனின் கையை பிடித்து பரபரவென்று இழுத்து கொண்டு போனான். அவனது கால்கள் தரையில் நில்லாமல் குதித்து கொண்டே இருந்தன. அவனது உள்ளமும் துள்ளி குதித்தது. யவன பிராயத்தில் உண்மையாக உள்ளம் ஒன்றுபட்ட ஒரு நண்பன் கிடைத்தால் அதை காட்டிலும் ஒருவனை பரவசப்படுத்தக்கூடியது வேறு என்ன உண்டு?
காதல் என்பது ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் காதலில் இன்பமும் குதூகலமும் எத்தனை உண்டோ அதைவிட அதிகமான துன்பமும் வேதனையும் உண்டு. யவனத்து சிநேகித குதூகலத்திலோ துன்பத்தின் நிழல் கூட விழுவதில்லை. போகிற போக்கில் வல்லவரையன், கந்தமாறா, இன்றைக்கு இங்கே என்ன ஏக தடபுடலாக இருக்கிறது? இவ்வளவு கட்டுக்காவல் எல்லாம் எதற்காக என்றான். இன்றைக்கு இங்கே என்ன விசேஷம் என்பதை பற்றி அப்புறம் விவரமாக சொல்கிறேன். நீயும் நானும் பெண்ணையாற்றங்கரையில் பாசறையில் தங்கியிருந்த போது பழுவேட்டரையரை பார்க்க வேண்டும், மழவரையரை பார்க்க வேண்டும், அவரை பார்க்க வேண்டும், இவரை பார்க்க வேண்டும் என்று சொல்வாயே, அந்த அவர் இவர் சுவர் எல்லோரையும் இன்றைக்கு இங்கே நீ பார்த்து விடலாம் என்றான் கந்தமாறன். பிறகு விருந்தாளிகள் அமர்ந்திருந்த மாளிகை மேல் மாடத்திற்கு வல்லவரையனை கந்தமாறன் அழைத்துச் சென்றான். முதலில் தன் தந்தையாகிய சம்புவரையரிடம் கொண்டு போய் நிறுத்தி, அப்பா, என் தோழன் வாணர் குலத்து வந்தியத்தேவனை பற்றி அடிக்கடி தங்களிடம் சொல்லிக் கொண்டிருப்பேனே, அவன் இவன்தான் என்றான். வந்தியத்தேவன் பெரியவரை கும்பிட்டு வணங்கினான். அது குறித்து சம்புவரையர் அவ்வளவாக மகிழ்ச்சியடைந்ததாக தோன்றவில்லை. அப்படியா, கீழே அரண்மனை வாசலில் அவ்வளவு கலவரம் செய்தவன் இவன்தானே என்று கேட்டார். கலவரத்திற்கு காரணம் என் தோழன் அல்ல, வாசல் காப்பதற்கு நாம் அமர்த்தி இருக்கும் மூடர்கள் என்றான் கந்தமாறன். இருந்தாலும் இன்றைய தினம் பார்த்து, அதுவும் இருட்டி அரை ஜாமத்திற்கு பிறகு இவன் அவ்வளவு ஆர்ப்பாட்டத்தோடு வந்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்றார் சம்புவரையர். கந்தமாறனின் முகம் சுருங்கிற்று. மேலும் தந்தையோடு வாதமிட அவன் விரும்பவும் இல்லை. வந்தியத்தேவனை அப்பால் அழைத்துச் சென்றான். வந்திருந்த விருந்தாளிகளுக்கு மத்தியில் நடுநாயகமாக ஒரு உயர்ந்த பீடத்தில் அமர்ந்திருந்த பழுவேட்டரையரிடம் அழைத்து போய், மாமா, இவன் எனது ஆருயிர் நண்பன் வந்தியத்தேவன், வாணர் குலத்தைச் சேர்ந்தவன். இவனும் நானும் வடபெண்ணையாற்றங்கரையில் எல்லை காவல் புரிந்து கொண்டிருந்தோம். அப்போதெல்லாம் வீராதி வீரர் பெரிய பழுவேட்டரையரை பார்க்க வேண்டும் என்று இவன் ஓயாது சொல்லிக்கொண்டே இருப்பான். பழுவேட்டரையர் திருமேனியில் அறுபத்து நான்கு போர்க்காயங்கள் இருப்பது உண்மைதானா என்று கேட்டுக்கொண்டிருப்பான். ஒரு நாள் நீயே எண்ணி பார்த்துக்கொள் என்று நான் அப்போது அவனிடத்தில் சொன்னேன் என்றான். பழுவேட்டரையர், அப்படியா தம்பி, நீயே எண்ணி பார்த்தால் ஒழிய நம்ப மாட்டாய் போலிருக்கிறது. அவ்வளவு அவநம்பிக்கையா உனக்கு? வாணர் குலத்தை காட்டிலும் வேறு குலத்தில் வீரம் இருக்க முடியுமா என்ற சந்தேகமா என்றார். தோழர்கள் இருவருமே திடுக்கிட்டு போனார்கள். தோத்திரமாக சொன்னதை இப்படி இவர் குதர்க்கமாக எடுத்துக்கொள்வார் என்று எதிர்பார்க்கவில்லை. வந்தியத்தேவனுடைய மனதில் எரிச்சல் குமுறியது. ஆயினும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல், ஐயா, பழுவேட்டரையர் குலத்தின் வீர புகழ் குமரி முனையில் இருந்து இமயம் வரை பரவி கிடக்கிறது. அதை பற்றி சந்தேகிப்பதற்கு நான் யார் என்று பணிவோடு கூறினான். நல்ல மறுமொழி, கெட்டிக்கார பிள்ளை, பிழைத்துக் கொள்வாய் என்றார் பழுவேட்டரையர். இந்த மட்டில் பிழைத்தோமே என்று வாலிபர்கள் இருவரும் அங்கே இருந்து வெளியேறினார்கள்.
அப்போது சம்புவரையர் தனது மகனை அழைத்து காதோடு, உன் தோழனுக்கு சீக்கிரம் உணவளித்து எங்கேயாவது ஒரு தனி இடத்தில் படுக்கச் சொல்லு, நீண்ட பிரயாணம் செய்து களைத்து போயிருக்கிறான் என்றார். பிறகு கந்தமாறன் வந்தியத்தேவனை அந்தபுரத்திற்கு அழைத்துச் சென்றான். அங்கே பெண்கள் பலர் இருந்தார்கள். மாரவேலின் அன்னைக்கு வந்தியத்தேவன் நமஸ்காரம் செய்தான். அவளுக்கு பின்னால் கூச்சத்தோடு மறைந்திருக்கும் பெண்தான் கந்தமாறனின் சகோதரியாக இருக்க வேண்டும் என ஊகித்து கொண்டான். அந்த பெண்களின் கூட்டத்திலே பழுவேட்டரையரோடு பல்லக்கில் வந்த மாது யாராக இருக்கலாம் என்பதை அறிய வந்தியத்தேவனது கண்கள் அப்பெண்களின் கூட்டத்தை தேடி அலைந்தன. ஆனால் வந்தியத்தேவனின் கண்களுக்கு அந்த மாது மட்டும் தென்படவே இல்லை. ஒரு வழியாக அந்தப்புரத்தில் இருந்து நண்பர்கள் இருவரும் வெளியே வந்தார்கள். ஐந்தாம் அத்தியாயம் குரவை கூத்த அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்க tamil mann deepthiயோடு.